என்ன கார்த்திக், இன்னைக்கு டியூட்டி இல்ல?
இல்லம்மா, இன்னைக்கு ஃபுல் டியூட்டியும் மதன் பாத்துக்கிறேன் அப்படின்னா. இன்னும் நெக்ஸ்ட் வீக் அவன் ஒன் வீக் லீவ் போல, ஏதோ பொண்ணு பார்த்துருக்காங்க, என்கேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால நான் ஃபுல் டே பாத்துக்கிறேன் அப்படின்னா. சரி ஓகே, டிவி பார்க்கலாமே அப்படின்ட்டு.
அப்படியா கார்த்திக், இன்னைக்கு ஃபுல் டே லீவா? ஏர்லி மார்னிங்கே சொல்லிருக்க வேண்டியதானே. சரி சரி, இப்பவும் ஒன்றும் வம்பா போகல, ஷாப்பிங் போகலாம். என் மருமகளை போய் கூட்டிட்டு வா, நம்ம மூணும் சேர்ந்து ஷாப்பிங் போயிட்டு வரலாம். தீபாவளி எல்லாம் முடிஞ்சது, தீபாவளிக்கு தான் என் மருமகளுக்கு துணி எடுத்து கொடுக்கல, கண்ணிலே காமிக்கல. இப்பதான் என் மருமகளை கண்ணில் காமிச்சிட்டு இல்ல. பொங்கல் வருது, நியூ இயர் வருது, ட்ரெஸ் எடுக்க வேணாம்.
ஷாப்பிங்கா? இந்த நேரமா? போங்கம்மா அங்க. அவளை கூட்டா வர்றாளா என்னன்னு தெரியல. ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சுல, காலேஜ்ல இருப்பான்னு நினைக்கிறேன். I think 4 o'clock தானே முடியும்.
என்ன கார்த்திக், முதலே சொல்ல வேண்டியதானே? அழகா எல்லாரும் சேர்ந்து காலையிலே பிளான் பண்ணி ஷாப்பிங் போயிருக்கலாம்ல. ஏன் என் மருமக கூட நான் ஷாப்பிங் போக கூடாதா என்ன?
அம்மா, நான் அப்படி சொல்லவே இல்லையே. ஷாப்பிங் தானே, நான் இதை யோசிக்கவே இல்லம்மா. அவளை வெளியே கூட்டிட்டு போக முடியாது, ரொம்ப பயப்படுவா, பயந்த சுபாவம். அது இல்லாம உள்ளூருக்குள்ள பாத்தீங்களா, யாரும் பார்த்தா வீண் பிரச்சனை. இன்னொன்னு நாள் ட்ரை பண்ணலாமா ஷாப்பிங்? ஆனா கண்டிப்பா போலாம் நியூ இயர் முன்னாடி. சரிம்மா, நீங்க ஆசைப்பட்டுட்டீங்கல்ல, கண்டிப்பா 2 நாள்ல நம்ம எல்லாரும் ஷாப்பிங் போறோம். சரி, உங்க மருமகள்கிட்ட பேசுறீங்களா? போன் போட்டு தரேன்.
மருமகா மருமகன்னு சொல்றாங்க, யாரு மருமகா? இவங்கதான் எனக்கு சொந்தம் யாரும் இல்ல, புருஷனை விட்டுட்டு வெளிநாட்டுல செட்டில் ஆயிட்டாரு அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. மருமக மருமகன்னு சொல்லுவாங்க, யாரா இருக்கும்? நமக்கு தெரியாம எதுவும் பொண்ணுன்னு பாத்திருப்பாங்களா? இல்லையே, வாய்ப்பே இல்லையே.
ம்.
என்ன கார்த்திக் ஃபோன் பண்ணி தரேன்னு சொல்ற? கிளாஸ்ல இருப்பா, எப்படி பேசுவா? போன்ல இருக்குதா? அப்ப எனக்கும் நம்பர் கொடு, சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். அப்பப்ப என் மருமகிட்ட என்னன்னு கேட்டுக்கலாம்ல.
டாக்டர் போல ஏதோ படிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கேன். எதுவும் பொண்ணு பார்த்து எதுவும் வச்சிருப்பாங்களா இருக்கும். படிப்பை முடிச்சுட்டு கல்யாணம் முடிக்கலான்னு இருப்பாங்கன்னு நினைக்கேன். நமக்கு எதுவும் தெரிய வேணாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்களா இருக்கும். நம்ம எதுவும் தெரிஞ்சுக்க மாதிரி காமிச்சுக்கிட வேண்டாம். ஆமா, இவரும் டாக்டரு, வர மருமகனும் டாக்டரா இருந்தா நல்லது தானே. சரி, சீக்கிரம் கல்யாணம் நடக்கட்டு. ஆனாலும் இந்த அம்மா எல்லா கதையும் நம்மகிட்ட கேட்கும். மகனுக்கு ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன்னு ஒரு விஷயம் சொல்லலையே. நம்மகிட்ட சொன்னா சந்தோஷம் தானே படுவோம். சரி, சொல்லுவாங்களா இருக்கும். நம்மளா எதுவும் கிளற வேண்டாம். மாவுக்கு உப்பு போட்டு கிண்டி வைப்போம்.
இல்லம்மா, அவளுக்கு மொபைல் எதுவும் இல்ல. ஃப்ரெண்டோட மொபைல். கால் பண்ணா மிஸ்டு கால் கிடக்கும். எப்படியும் கிளாஸ் முடிஞ்சோன்னா மொபைல் பார்ப்பாங்கல்ல, அப்ப போனை கொடுப்பா, பேசுவா. அப்படிதான் பேசுறதுமா. அவளுக்கு மொபைல் எதுவும் இல்ல.
சரிடா, என் மருமக ஃபோன் பண்ணா கொண்டு தா, சரியா? நான் கொஞ்சம் படுக்கிறேன், தலை வலிச்சாப்புல இருக்குது.
ஓகேம்மா, போங்க. மருமக போன் பண்ணா உங்கள்கிட்ட தான் தருவேன். போதுமா? சரி, பூமாரிக்கு ஒரு போன் போடலாம். அப்பதான் கிளாஸ் முடிஞ்சப்போ நம்ம கூப்பிடுவா.
அட, நம்மளே பூமாரி ஃபோன் பண்ணணும்னு நினைச்சோம், பூமாரியே ஃபோன் பண்ணிட்டா. என்ன ஒரு பொருத்தம். ஆமா, இந்த நேரம் அவளுக்கு கிளாஸ் இருக்குமே, ஊர்ல லீவ் விட்டுருப்பாங்களோ? என்ன பூமாரி, உனக்கு 100 ஆயுசு. உனக்கு நானே ஃபோன் பண்ணணும்னு நீயே ஃபோன் பண்ணிட்ட. ஆமா, உனக்கு நீ காலேஜ் லீவா? வீட்டு நம்பர்ல இருந்து கூப்பிட்டுருக்க?
இல்லைங்க, இன்னைக்கு காலேஜ் ஆஃப் டே தான். அதான் அப்பதே வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, உங்களை பார்க்கணும் போல இருந்தா அதான் போன் போட்டேன். அண்ணன் வேற போனை வச்சுட்டு போயிருச்சு. உங்களை பார்க்கணுமே. ஒரு 4, 4:30 மணி வாக்குல வாங்களேன், நம்ம எப்பவும் பார்ப்போம்ல, அங்கேயே பார்க்கலாம். சரியா? அண்ணன் வந்தாலும் வந்துரும். போனை வச்சிடட்டுமா?
அப்பா, இது என்ன மின்னல் மாதிரி? இப்பதான் ஃபோன் பண்ண, ஒரு செகண்ட் கூட முழுசா இருக்காது, அதுக்கடையில வைக்கிறேன்னு சொல்றேன். கொஞ்சம் கூட பேச பூமாரி. இவ்வளவு நேரம் வீட்டுல உன்னைய பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க அம்மா.
இல்லைங்க, வீட்டுக்கு வெளியே நின்னு பேசிட்டு இருக்கேன். யாரும் வந்துட்டு அது வேற. அதான் ப்ளீஸ் கார்த்தி வந்துருங்க. வைக்கிறேன், அப்புறமா பேசலாம். பாய் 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 பாய்.
இன்னும் அவ பேர் பூமாரி இல்ல, மின்னல். இன்னும் மின்னல் தான் கூப்பிடணும்.
யாரா இருக்கும் பொண்ணு? ச்சே, நமக்கு ஒரு விஷயம் தெரியாம இருந்தா கூட பேசாம இருந்துருவோம். இது தெரிஞ்சிட்டு யாரு எவரும் தெரியாம மண்டை குடைச்சல் எல்லாம் இருக்கு. நமக்கு தெரியாம இருக்க எந்த பொண்ணா இருக்கும்? ச்சே.
ஐயோ, இல்ல இல்ல, என் மாமாக்கு அப்படி நடக்காது. மாமா, ஐயோ, இது என்ன இப்படி ஒரு கனவு? பகல்ல கனவு கண்டா நடக்கும்னு சொல்லுவாங்களே. ஐயோ, இப்படியா நமக்கு ஒரு கனவு வரணும்? தெரிஞ்சிருந்தா தூங்கி இருக்கவே மாட்டோமே. ஒரு நாளும் தூங்க மாட்டோம். தலைவலிக்குன்னு கொஞ்சம் படுத்தோம். இப்படி ஒரு கனவா வரணும். முதல்ல மாமாக்கு போன் போடணும். அத்தை, அத்தை.
என்ன துளசி? ஏமா என்னாச்சு? என்ன துளசி? என்ன நீ? என்னாச்சு நீ? ஏன் கனவு எதுவும் கண்டீங்களா?
இது துளசி, கனவு தான் ஏதாவது கண்டிப்பா இருக்கும். நின்னு தண்ணி கொண்டாரேன். என்ன கனவு கண்டதை சொல்லலாமா வேண்டாமா? கனவை சொல்லி பழிச்சிடக்கூடாது. இல்ல பூமாரி, ஒன்னும் இல்ல, ஏதோ ஒரு கெட்ட கனவு. ஒன்னும் இல்ல துளசி, ஏதாவது கெட்ட கனவு கண்டிப்பே இருக்கும். நீ கோயிலுக்கு, நம்ம ஊர் கோயிலுக்குலாம் போகல, அதான் கனவு வந்திருக்கும். சாயந்தரம் மாறி வந்தோடனே நீ அவனும் போய் சாமி கும்பிட்டு வா. என்ன இந்த பூமாரி, என் தண்ணியை குடு. இந்தம்மா, இந்த தண்ணியை குடி. ஒண்ணும் இல்ல, இந்தா தண்ணியை குடி. கண்ட கனவெல்லாம் கரைஞ்சு போகும்.
குடிங்க அண்ணி. என்ன கனவு கண்டீங்க?
இல்லத்த, ஏதோ மலை மேல நின்னு கீழே விழுறப்ப கனவு கண்டேன், அதான் பயந்துட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. மலை மேல கண்டு கனவு கீழே விழாப்ப கனவு கண்டேன்னா நமக்குள்ள பிரச்சனையெல்லாம் கீழே விழுதுன்ட்டு அர்த்தம். அம்புட்டுதான், நல்லதுதான் கனவு கண்டிருக்க. எதையும் நினைச்சு மனசை போட்டு வேதனைப்படுத்தாத. என்ன, தண்ணிய குடி.
சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பேசாட்டு கொஞ்சம் படுத்து ஏந்தி சரியா போகும். பூமாரி, நீ வேணா கிட்ட இருந்துக்க அண்ணி கிட்ட. என்ன, நான் மாட்டு தொழுவத்தை அப்படியே போட்டுட்டு வந்தேம்மா, என்ன வந்து பார்த்துட்டு வரேன். பரவாயில்ல பூமாரி, நீ படிக்க வேண்டிய வேலை இருக்கும், போய் படி. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, தண்ணி குடிச்சேன்ல, எல்லாம் சரியா போச்சு. இருந்துப்பீங்கல்ல? சரி அண்ணி, பாத்துக்கோங்க. மாமாக்கு ஏதோ பெரிய ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரிலாம் கனவு வந்துச்சு. கடவுளே, இந்த கனவு பழிக்க கூடாது. மாமா பாவம், மாமாக்கு எப்பவுமே போன் போடணும். ஹலோ மாமா, வீட்டுக்கு கொஞ்சம் வரீங்களா? உங்களை பார்க்கணும் போல இருக்குது.
ஐயோ, வீட்டுக்கா? இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், ஒரு மணி நேரம் தானே ஆச்சு. அது கடையில மாமா தேடிட்டு என்ன? வீட்டுக்கு இப்பெல்லாம் வர முடியாதே, கொஞ்சம் வேலை விஷயமா வெளியே வந்தேன்.
ப்ளீஸ் மாமா வாங்கல, எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு மாமா. என்னமோ ஒரு மாதிரி தலை சுத்தனாப்புல இருக்கு, நெஞ்சுக்குள்ள படபடப்பா இருக்குது.
அட, தலை சுத்துதா? அடி கள்ளி, சொல்லவே இல்ல. துளசி, மாமா கொஞ்சம் வேலை இருக்கு, இப்போதைக்கு வர முடியாது. என்ன துளசி, நீ கூப்பிட்ட ஒரு நொடியில வந்துட்டு பத்தியா? அதே உன் மாமா. ஆமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? எதுக்கு என்ன வர சொன்ன? என்ன துளசி, தலை சுத்துது என்ன? மேல எதுவும் சுட்ட மாதிரி இல்லையே, காய்ச்சல் அடிச்ச மாதிரி இல்ல. ஏன் என்ன துளசி வர சொன்ன? என்னம்மா, ஏன் உடம்பு எதுவும் முடியலையா? என்னாச்சு துளசி, இப்பவுமே வாங்க என்ன? எதுவும் கனவு கினவு கண்டியா?
ஆமாங்க, கொஞ்சம் மோசமான கனவு கண்டேன். உங்களுக்கு ஏதோ ஆகுற மாதிரி. அதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு மாமா. உங்களை பார்க்கணுன்ட்டு உடனே தோணுச்சு, அதான் போன் போட்டா நீங்க விளையாடுவீங்க என்ன வாசல்ல நின்னுட்டு.
அட, கனவு தானே துளசி, கனவுக்கா இந்த அக்க போரு? அப்படி பார்த்தா எனக்கு எம்புட்டோ கனவு வந்திருக்கு. லாட்டரியில பணம் அடிக்கிற மாதிரி, கோடீஸ்வரன் ஆகுற மாதிரி. விடிஞ்சு பார்த்தா தான் தெரியுது, லாட்டரியே பேன் பண்ணிட்டாங்க, நம்ம கோடீஸ்வரன் ஆகும் கனவு கண்டிருக்கோம். அதெல்லாம் எதுவும் பலிக்காது. நீ என் கூட இருக்கிறது எனக்கு எதுவும் பண்ணாது. சரியா? வா படு முதல்ல.
மாமா கனவு பழிக்காது இல்ல, எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு மாமா. மாமா சாயந்தரம் கோயிலுக்கு போவேனே, அத்தை தான் சொன்னாங்க கோயிலுக்கு போகல, அதனால அப்படி இருக்கோ என்னமோன்ட்டு. நம்ம அன்னைக்கு கோயிலுக்கு போகல, சாயந்தரம் சீக்கிரம் வாங்க மாமா, கோயிலுக்கு போகலாம்.
பலிக்காதடி செல்லம். சரி சரி, சாயந்தரம் கோயிலுக்கு போலான்னு பெசாட்டு தூங்கு.
என்ன கார்த்தி இன்னும் காங்கல? வேற வேற ஆகுதே. உனக்கு ஆனாலும் ரொம்ப தைரியம் கூடுதல் தான் பூமாரி. வர வர ரொம்ப ஓவரா தான் போகுதே. அண்ணங்க ரெண்டு பேரும் இருக்காங்க வீட்டுல, அவங்கள வச்சுக்கிட்டு வந்திருக்க. என்னைக்கு மாட்ட போறியோ அன்னைக்கு இருக்குடி உனக்கு. எப்படியோ கார்த்தி வீட்டுல பிரச்சனை இல்லை, என்னமோ பயந்துகிட்டே இருந்தோம். அத்தை பரவாயில்ல, நல்ல குணமா தான் இருக்காங்க.
ஹே மின்னலே, ஹே மின்னலே. பூமாரி, இன்னும் உன் பேர் என்ன தெரியுமா? மின்னல். மின்னல் தான் உன்னை கூப்பிடுவேன். என்ன?
என்ன இன்னைக்கு பாட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. மின்னல்னு கூப்பிட்டாலும் சரிதான், ஜன்னல்னு கூப்பிட்டாலும் சரிதான். எங்க அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
உங்க அத்தையெல்லாம் நல்லாதான் இருக்காங்க. என்ன கேக்குறத விட இப்போ உன்னதான் அதிகமா அம்மா கேட்காங்க. இன்னைக்கு கூட எனக்கு டியூட்டி இல்ல, அப்ப அவளையும் கூப்பிடுடா ஷாப்பிங் போலாம் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. நான் அப்படிலாம் கூப்பிட முடியாதுமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கக்குள்ள பெரிய இதாகி போச்சு. நல்ல வேளை நீயே போன் போட்ட. உன்ட்ட அம்மா பேசுன்னு சொன்னாங்க. நான் வீட்டுல போய் கால் பண்ணி கொடுக்குறேன், பேசு சரியா?
அப்படியா? ஷாப்பிங் வந்தா நல்லா தானே இருக்கும். அம்புட்டுதான் யாராவது பார்த்தா சோழியே முடிஞ்சு போகும். படிக்க வச்சவங்க உடனே கல்யாணத்தை பண்ணி வைக்க நிப்பாங்க. எதுக்கு நம்ம மேலேயே போய் தலையை கொடுப்பானே? கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லுங்க அத்தைகிட்ட. நான் அத்தைய ஒரு நாள் பார்க்க வர்றேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 2 நாள் நான் வீட்டுலதான் இருப்பேன், நீ வந்துதான் ஆகணும். நம்ம 3 பேரும் சேர்ந்து ஷாப்பிங் போறோம். அம்மா ஆசைப்பட்டுட்டாங்க, எனக்கு இல்லப்பா, உங்க அத்தைக்காக நீ வந்துதான் ஆகணும்.
என்னங்க விளையாடுறீங்களா? உங்களுக்கே எல்லாம் தெரியும். வேற என்ன? நான்லாம் ஷாப்பிங் வர மாட்டேப்பா. வேணா என் அத்தையை வேணா வந்து பார்க்க வர்றேன். நாளைக்கு வேணா கோயில் போறப்பல வரட்டுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது பூமாரி, நீ கண்டிப்பா வரதான் செய்யணும். நான் நீ சொன்னது வேணா அம்மாட்ட போய் சொல்றேன், கண்டிப்பா அம்மா ஒத்துக்கூடாது. உனக்கு ஏதோ ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணுமா, நியூ இயர் வருதுல, அப்புறம் பொங்கல் வேற வருது ஃபெஸ்டிவல், அதுக்காக என் மருமகளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒத்த காலில் நிக்காங்க. நீ வேணா பேசிக்கோ, வீட்டுல போய் ஃபோன் பண்ணி கொடுக்குறேன். நீயாச்சு உங்க அத்தையாச்சு.
நீங்க தான் நான் சொன்னா கேட்க மாட்டீங்க. அத்தையெல்லாம் கேட்க தான் செய்வாங்க. போய் போன கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
ஓய் என்ன நீ சொல்லி நான் என்ன கேட்கல? புதுசா இருக்குது பாயிண்ட்ஸ் எல்லாம்.
ஆமா, அந்த ஆளை கேட்டுட்டீங்கல்ல, வெளிநாட்டு வேலையெல்லாம் வேணாம், எதுவும் எழுதி போடாதீங்க, வேலைக்கு ட்ரை பண்ணாதீங்க சொன்னேன். நீங்க தான் இல்ல இது என்னோட ட்ரீமு, என்னோட ஆம்பிஷனு அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அதைத்தான் சொல்லுதேன்.
ஓஹோ அதுவா? அது என்னோட ஆம்பிஷன், என்னோட ட்ரீம். உனக்கு தான் தெரியுமே, நீயே சொல்லிட்டியே, நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு? ஜஸ்ட் ட்ரை பண்ணுவோம், கிடைச்சா வேண்டாம்னா இருக்கு. ஏன் உனக்கு வெளிநாடுலாம் சுத்தி பார்க்கணும் ஆசை இல்ல? நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுலயே செட்டில் ஆயிடலாம்ல.
அதைத்தான் சொல்லுதேன், உங்களுக்கு அத்தை எப்படியோ பரவாயில்லன்ட்டு.
ஏ மின்னல், எனக்கு லைஃப்ல நிறைய ஆம்பிஷன் இருக்கு. அது எங்க அம்மாக்கே தெரியும். எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயா கட்டணுங்கிறது என்னோட என்ன சொல்றதுக்கு ரொம்ப நாள் ட்ரீம். அது எப்படி நிறைவேறுச்சுன்னு எனக்கே தெரியல, ஆனா நிறைவேறிச்சு. நான் நினைக்கிறது கண்டிப்பா நடக்கும். இது செகண்ட் ஆம்பிஷன், எப்படியாவது வெளிநாட்டுல கண்டிப்பா ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணுங்கிறது தான் என்னோட ஆம்பிஷன். இதுவும் கண்டிப்பா ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன், பாப்போம். அதுக்கு என்னோட மின்னல் எந்த இடையிலும் சொல்லக்கூடாது, ஓகேவா?
Sir post. போஸ்டா? எங்க வீட்டுக்கா? இங்க யார் எதுவும் அப்ளை பண்ணிருப்பா? பூமாரி எதுவும் அப்ளிகேஷன் ஏதாவது போட்டிருப்பாளா?
சாரி சார், போஸ்ட் 2 மூணு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சம் தரதுக்கு டிலே ஆயிட்டு, sorry.
It's okay sir, no problem. பூமாரியோட பேர்ல வந்த மாதிரி இல்லையே, நம்மளோட பேர்ல எல்லாம் வந்திருக்கு. நமக்கு அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் இருந்தா? அட, நமக்கு தான் வந்திருக்கு. அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்டா? நம்ம எந்த வேலைக்கும் அப்ளை பண்ணலையே. எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து ஒர்க்குக்கு வந்திருக்கு. ஐயோ, நினைச்சே பார்க்க முடியல. அட, நாளை கழிச்சு இன்டர்வியூவா? மெட்ராஸ். நாளைக்கே இப்ப கிளம்புனால கரெக்டா இருக்கும். அம்மா, துளசி.
என்ன மாரி, என்னாச்சு? அட என்னாச்சு சொல்லு. என்னப்பா பொண்டாட்டியும் புருஷனும் ஒரே அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கீல, என்ன என்ன விஷயம் மாரி சொல்லு.
அம்மா, எனக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இருந்து வேலை விஷயமா இன்டர்வியூக்கு கார்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம மெட்ராஸ்ல போகணுமா, நாளை கழிச்சு இன்டர்வியூமா. எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயம், நான் நினைச்ச கூட பார்க்கல. கவர்மெண்ட் வேலைமா. துளசி, இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு. எனக்கு வேலையே கிடைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கு. பாரு, நீ கனவு கண்டு என்ன நல்லதுதான் நடந்திருக்கு.
நானும் என்னமோ ஏதோ நினைச்சேன், பயந்துட்டேன் மாமா. கங்க்ராச்சுலேஷன்.
என்ன மாரி குடும்பத்தோட வெளியே என்ன சிரிச்சிட்டு இருக்கீங்க? என்ன எதுவும் நல்ல செய்தி என்ன? என்கிட்ட சொன்னா நானும் தெரிஞ்சுப்போம்ல. என்னடா? ஆமாண்ணே, நல்ல செய்திதான். நல்ல நேரத்துல வந்திருக்க போ. எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல முன்னாடி பதிச்சு போட்டது. இப்ப ஏதோ வேலை விஷயமா கார்டு அனுப்பியிருக்க. நாளை கழிச்சு இன்டர்வியூவா. நாளைக்கே அவ போனா தானே முடியும். மெட்ராஸுக்கு போகணுமா? கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம். என்னவோ நமக்கு கிஃப்ட் அடிச்சப்பல வந்திருக்கு.
அட என்ன ராமாச்சி, என்ன துளசி குழந்தை உண்டா இருக்கலாம் என்ன குடும்பத்தோட நிக்கிய? இல்ல, மாரிக்கு வேலை விஷயமா இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு, அதான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
பாட்டி கவலைப்படாதீங்க, அடுத்தது நல்ல செய்தி அதுதான்.
பரவாயில்லையா, வேற என்ன, துளசி காய் எடுத்து வச்ச நேரம் உனக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்கு என்ன? ஆமா ஆமா, இம்புட்டுனா கிடைக்காத வேலை துளசி வந்து ஒரே மாசத்துல கிடைச்சிருச்சுல.
பாட்டி இன்னும் வேலை கிடைக்கல, கார்டு தான் வந்திருக்கு. இனிதான் இன்டர்வியூக்கு போகணும்.
எப்படியும் கிடைச்சது போலதானே ஐயா. இந்த கார்டு வந்திருக்குல்ல, சும்மாவா அனுப்பியிருக்காத. வேலை கிடைக்கும், கவலைப்படாத. உன் பொண்டாட்டி வந்த நேரம் இனி உனக்கு நல்ல நேரம் தான்.